முக்கிய செய்திகள். ஜெயலலிதாவின் நாலாயிரம் கோடி பொக்கிஷம். ஜெயலலிதாவின் சொத்துக்கள் நேற்று ட்வா வசம் ஒப்படைக்கப்பட்டன. அதில் இருபத்தேழு கிலோ தங்கம், ஆயிரத்து நூற்று பதினாறு கிலோ வெள்ளி, பத்து ஆயிரம் பட்டு புடவைகள், எழுநூற்று ஐம்பது செருப்பு ஜோடிகள், ஆயிரத்து அறுநூற்று எழுபத்திரண்டு ஏக்கர் நில பத்திரங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் எட்டாயிரத்து முன்னூற்று எழுபத்தாறு புத்தகங்கள் ஆகியவை அடங்கும். அனைத்தையும் ஆறு டன் பெட்டிகளில் வைத்து ஒப்படைக்கப்பட்டன. இப்பொருட்கள் மொத்த மதிப்பு நாலாயிரம் கோடி இருக்கும் என அதிகாரிகள் கூறுகின்றனர். தமிழ்நாடு காங்கிரசின் முக்கிய மாற்றம். புதுச்சேரி காங்கிரஸ் கமிட்டி மேலிட பொறுப்பாளராக கிறிஸ் ஜோடன்கரை நியமனம் செய்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் அறிவித்துள்ளார். அந்த பொறுப்பில் இருந்து அஜோய் திடீரென மாற்றப்பட்டுள்ளார். அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் காங்கிரஸ் கட்சியில் பல்வேறு மாற்றங்கள் செய்ய உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. டிஎன்சிசியின் செயல்பாடு குறித்து உங்கள் கருத்து என்ன? அதானி விவகாரம் தனிப்பட்ட பிரச்சனையா? ராகுல் சாடல். அமெரிக்காவிலும் அதானியை காப்பாற்றும் வேலையை பிரதமர் செய்வதாக ராகுல் காந்தி சாட்டி உள்ளார். அதானி குற்றச்சாட்டு குறித்து ட்ரம்ப் உடன் விவாதிப்பீர்களா என செய்தியாளர்கள் கேட்டதற்கு தனிப்பட்ட பிரச்சனை இருநாட்டு தலைவர்கள் விவாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை என கூறியதாகவும் கொள்ளை அடிப்பதை பிரதமர் வசதியாக தனிப்பட்ட விஷயமாக மாற்றி விட்டார் எனவும் அவர் விமர்சித்துள்ளார். திமுகவில் அடுத்தடுத்து களை எடுப்பு. திமுகவில் முக்கிய மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பாளர்கள் அதிரடியாக மாற்றம் செய்யப்பட்டன. இந்த நிலையில் சட்டசபை தேர்தலை முன்வைத்து இந்த மாற்றங்கள் நடப்பதாக ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அத்துடன் இன்னும் சில அறிவிப்புகளையும் தொண்டர்கள் எதிர்பார்க்க கூடும் என்றும் கூறியிருந்தார். ஏற்கனவே மூத்த நிர்வாகிகள் நீக்கப்பட்டு கட்சியில் புதிதாக வந்தவர்களுக்கு பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.